ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. வழக்கமாக பண்டிகை அப்படின்னாலே ஒவ்வொரு நாளும் ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஒரே நாளில் மூன்று முக்கியமான பண்டிகைகள் ஒன்னா சேருது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, அன்றைய தினம் கோகுல அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி மற்றும் ஆடி கிருத்திகை ஆகிய மூன்று தினங்களும் ஒரே நேர்கோட்டில் வருதுங்க. இது ஒரு அபூர்வமான மிக மிக சக்தி வாய்ந்த நாள். முதல்ல கோகுல அஷ்டமியை பத்தி பார்க்கலாங்க. கோகுல அஷ்டமி அப்படிங்கிறது நம்ம கிருஷ்ணர் அவதரிச்ச பொன்னான நாளுங்க. இந்த நாள்ல கண்ணனை வரவேற்க வீட்டு வாசல்ல இருந்து பூஜை அறை வரைக்கும் பாதம் வரைஞ்சு அவரோட வருகைக்காக காத்திருப்போம். கிருஷ்ணர் சிலைக்கு பால், தயிர், தேன், நெய், பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வெண்ணெய், அவல், சீடை, முறுக்கு அப்படின்னு அவருக்கு பிடிச்ச பிரசாதங்களை படைப்போம். இந்த நாள்ல கண்ணனை வழிபடுறதுனால வீட்டுல சந்தோஷம் பெருகும், நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. அடுத்ததா தேய்பிறை அஷ்டமி. இந்த நாள்ல பைரவர் வழிபாடு ரொம்பவே விசேஷமானது. பைரவரை கால பைரவர், சொர்ண ஆகாசன பைரவர் அப்படின்னு பல ரூபங்கள்ல வழிபடுவாங்க. இந்த அஷ்டமி திதியில பைரவரை வழிபட்டால் நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் நீங்குங்க, பயம் விலகும், எதிரிகள் தொல்லை இருக்காதுங்க. இந்த நாள்ல பைரவருக்கு வடைமாலை சாற்றி மிளகு தீபம் ஏத்தி வழிபடுறதுனால உங்க வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகங்க. இறுதியா மிக மிக முக்கியமான ஆடி கிருத்திகை. ஆடி மாசம் வரும் கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளுங்க. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கி அடுத்த நாள் ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் இருக்கு. இந்த நாள்ல முருகப்பெருமான முழு மனசோட வழிபட்டா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. திருமண தடைகள் எல்லாம் நீங்கும், குடும்பத்துல செல்வமும் சந்தோஷமும் பெருகுங்க. அறுபடை வீடுகள்லையும் மற்ற முருகன் கோவில்லையும் இந்த நாள்ல சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். இப்போ முக்கியமான ஒரு கேள்விக்கு வருவோங்க. கோகுல அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, ஆடி கிருத்திகை இந்த மூணும் ஒரே நாள்ல வர்றதுனால என்ன பலன் அப்படின்னா இது ஒரு அபூர்வமான நிகழ்வுங்க. இந்த மூணு கடவுளோட அருளையும் ஒரே நாள்ல பெறக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த நாள்ல நீங்க கோகுல அஷ்டமி பூஜை செய்து கண்ணனை வழிபடலாம். பைரவருக்கு தீபம் ஏத்தி வழிபட்டதுக்கு அப்புறமா முருகனுக்கு விரதம் இருந்து காவடி எடுக்கலாம். இந்த மூணு வழிபாடுகளை ஒரே நாள்ல செய்யும் போது உங்க வாழ்க்கையில எந்த தடங்களும் இருக்காதுங்க. அனைத்து நலன்களும் கிடைக்கும். நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கலாம். நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடக்குங்க. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இறைவனின் முழு அருளையும் பெறுவோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.